paramankurichi வழியாக உடன்குடி செல்லும் பிரதான சாலையில் சியோன் நகர் அருகில் பாலம் மற்றும் தடுப்புச் சுவர் அமைக்கும் பணிகள் ஒரு கோடியே தொன்னூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இதனால் மாற்று வழியில் பயணித்து வந்த பொதுமக்கள் இந்த பணிகள் நிறைவு பெற உள்ள நிலையில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இந்த சாலை திறந்துவிடப்பட்டது. ஆனால் தற்போது வரை இரவில் ஒளிரும் பிரதிபலிப்பான்கள், எச்சரிக்கை பதாகைகள், தரை பாலத்தின் இருபுறமும் தடுப்புக் கம்பிகள் அமைக்காமல் சுமார் பதினைந்து அடி பள்ளத்துடன் காட்சியளிப்பதால் இரவு நேரங்களில் தரையோடு தரையாக உள்ள தடுப்புச் சுவர் சரிவர தெரிவதில்லை. இதனால் ஒருவித அச்சத்துடன் வாகன ஓட்டிகள் கடந்து வருவதாக கூறுகின்றனர். இந்நிலையில் வருகிற அக்டோபர் மூன்றாம் தேதி உலகப் புகழ்பெற்ற குலசேகரன்பட்டினம் தசரா திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளதால் அடுத்த பத்து நாட்கள் இந்த சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசலுடன் காணப்படும். மேலும் பத்தாம் திருவிழா நாளில் இந்த சாலை ஒன் வே சாலையாக மாற்றம் செய்யப்படும்போது பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் அணிவகுத்து செல்வது வழக்கம். அதுமட்டுமின்றி நான்கு சக்கர வாகனங்கள் இந்த சாலையில் செல்லும் போது புழுதி பறக்கிறது. இதனால் சில நேரங்களில் எதிரே வரும் வாகனங்கள் கூட தெரியாத அளவுக்கு அடர்த்தியாக புழுதி இருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். எனவே விபரீதம் ஏதும் நிகழும் முன் இந்த தரைப்பாலத்தின் இருபுறமும் இரும்பு தடுப்புகள் அமைக்க சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.